எல்லாருக்கும் இனிய வணக்கம். நாங்கள் இன்றைக்கு என்ன விஷயத்தை பற்றி கதைக்க போகிறோம்டா, ஓ என்னடா இது எனக்கு சரி ஓகே, என்ன விஷயத்தை பற்றி கதைக்க போகிறோம்டா, அதாவது வந்து ரெண்டு ஆட்டோ சேல்ஸுக்கு இருக்குது, சரியா? அதாவது நான் டிக்டாக்ல இருக்கிற அளவு தெரிஞ்சிருக்கேன். ஏவிஆர் ஒன்று இது, ஏவிஆர் என் ஒன்று இது, சரியா? இப்போ இந்த முதலாவது ஏவிஆர் வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஃபுல்லாக வேலை செஞ்சுருக்கு. அதாவது ஆட்டோ வந்து மாடிஃபைட் பண்ணி ஃபுல்லாக க்ளீன் கண்டிஷனில் இருக்குது, சரியா? இது இந்த பின்பக்க போட்டோ, இது இந்த முன்பக்க போட்டோ, அப்புறம் வந்து இது இந்த இன்டீரியர் சவுண்ட் சிஸ்டம் ஃபோட்டோ, உள்ளுக்கு முன்னுக்கு எப்படி இருக்குன்றது எல்லாத்தையும் பாருங்கள். இது வந்து செகண்ட் ஓனர், இருபத்தோராயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குன்னு சொல்கிறார். மற்றது ரெண்டாயிரத்தி பதினெட்டு செகண்ட் ஓனர், சரியா? ப்ரைஸ் என்னென்னா பதினேழு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா. கிளியர் புக் கிளியராக இருக்குது. நீங்கள் ஓகேண்டா டீல் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். அது ரெண்டாவது ஆட்டோ வந்து ஏவிஆர் அதே சேம் தான், இது ஒரிஜினல் கண்டிஷனில் இருக்குது, அதை மாடிஃபை பண்ணி இது வந்து பதினஞ்சு தொண்ணூறு சொல்கிறார். செகண்ட் ஓனர், இருபத்தி நாலாயிரம் kilometre, home used vehicle. Okay, நீங்கள் உங்களுக்கு எடுக்கிற ஐடியா ஏதாவது இருந்துச்சுன்னா இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். அதாவது நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறாங்க இந்த குரூப்பில் ஜாயின் பண்ணி வாகனங்கள் சேல்ஸ் பண்ணுற இந்த விஷயங்களை பார்க்கணுமா இருந்தால், இல்லை டீட்டெயில்ஸ் தெரிஞ்சு கொள்ளணுமா இருந்தால் டிஸ்கிரிப்ஷனில் போயிட்டு பாருங்கள், குரூப்பின் லிங்க் இருக்குது, ஓப்பன் பண்ணி குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கொள்ளுங்க, சரியா? ஏதாவது நீங்கள் உண்மையில் எடுக்கிறதுக்குரிய ஐடியா இருந்து பிளான் இருந்தால் மட்டும் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். ஃபுல் டீட்டெயில்ஸ் நான் இதில் பாருங்கள், ஒவ்வொரு ஆட்டோன்ற ஃபுல் டீட்டெயில்ஸுமே போட்டிருக்கிறேன். ஐடியாக்கள் இருந்தால் தொடர்பு கொள்ளுங்க. இனி உங்களோட ஆட்டோ இருக்கிற வாகனங்களை நீங்கள் விற்கணுமென்றாலும் எங்களோட குரூப் மூலமாக உங்களுக்கு போட்டு விற்று தரலாம். அது அதுக்கு என்ன விளக்கம்ன்றது நீங்கள் மெசேஜ் பண்ணீங்கன்னா நான் உங்களுக்கு சொல்லுவேன். என்னென்னா மினிமம் நான் ஒரு வீடியோ டிக்டாக்கில் போஸ்ட் பண்ணாலோ இல்லாட்டி குரூப்பில் போட்டாலோ ஒரு வாகனத்துக்கு நீங்கள் டீல் பண்ணி போஸ்ட் பண்ணினீங்கன்னா மினிமம் இருபத்தி இருபதுலேருந்து முப்பது முப்பத்தஞ்சு கோல் உங்களுக்கு கட்டாயம் வரும். ஏன்னா நார்மலாக நான் போட்ட போஸ்ட்டுகளுக்கு இப்போ இது வரைக்கும் வந்த கோல்களுக்கு கூட தான் வரும். இது இந்த இந்த டீலிங்கே வரும். அப்போ அந்தளவு கோலுக்குள்ளேயும் உங்களுக்குரிய வாகனங்களோட கண்டிஷன் ப்ரைஸுகளோட நீங்கள் கம்ஃபர்டபுள் ஆகி விற்று கொள்வது அது உங்களோட பர்சனல் பிரச்சனை. நான் போஸ்ட் பண்ணலாண்டா பண்ணிக்கொள்ளலாம், வீடியோ போஸ்ட் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கொள்ளலாம். ஸோ யாராவது அப்படி ஏதாவது விற்கணும்னு நினைக்கிறாங்களும் இது பண்ணிக்கொள்ளுங்க, என்னோட தொடர்பு கொள்ளுங்க இந்த நம்பருக்கு, சரியா? ஓகே, மறக்காமல் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபுல் ஒரு சப்போர்ட் ஒன்று தாங்க. அப்படின்னா நமக்கும் வீடியோ செய்கிறது கொஞ்சம் உத்வேகமாக இருக்குது. நான் மல்டி எல்லா கண்டென்ட்டுமே போடுவேன், ட்ராவல் பண்ணுறது போடுவேன், ஹெல்ப் பண்ணுற வீடியோஸ் இருப்ப போடுவேன், நியூஸ் சம்மந்தப்பட்ட கொஞ்சம் இதான வீடியோக்களும் போடுவேன், இப்படியான வீடியோவும் போடுவேன். ஸோ உங்களுக்கு ஓகே இப்படியான கண்டென்ட்டாக சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் ஒன்று தாங்க, அது பெரிய உதவியாக இருக்கும். வேறு என்ன, நான் எல்லா வீடியோலையும் சொல்கிறது தான். யாராவது டிண்டட் வேலை வெஹிக்கிள்ஸுக்கு செய்யணுமெண்டா இங்கே jaffnaவில் கத்தார்லேருந்து இம்போர்ட் பண்ண ஃபிலிம் இருக்குது, செய்யணுமெண்டாலும் எந்த நம்பரோட தொடர்பு கொள்ளுங்க. அதுக்கப்புறம் வாகன சேல்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்னாலும் எந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க, சரியா? ஓகே கைஸ், நன்றி.